குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்தியாவில் ஒரே நேரத்தில் இரண்டு புயல் சின்னம் உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை மையம் அதிர வைத்துள்ளது. இது பற்றிய வானிலை மைய அறிவிப்பு. மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. இது அப்படியே மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரும். நாளை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவக்கூடும். பின்னர் காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடற்கரையை நோக்கி நகரும். ஒடிசாவில் அடுத்த மூன்று நாட்கள் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். ஆந்திர மாநிலத்துக்கும் நல்ல மழை கிடைக்கும் என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இன்னொரு பக்கம் குஜராத்தின் சௌராஷ்டிரா, கச்சத் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலம் நிலவுகிறது. இது படிப்படியாக தென்மேற்கு திசையில் நோக்கி நகர்கிறது. கடல் பகுதிக்கு வந்த பிறகு நாளை புயலாக வலுவடையும். அடுத்த இரண்டு நாளில் இந்திய கடல் பகுதியை விட்டு விலகி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும். எனவே குஜராத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் நிலையில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இந்த மழை நீடிக்கும் என்று இந்திய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதேபோல கேரளா, கர்நாடகாவுக்கும் பரவலாக மழை பெய்யும். தமிழகம், புதுச்சேரியை பொறுத்தவரை புயல் மற்றும் புயல் சின்னத்தின் பாதிப்பு இருக்காது. இருப்பினும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது.